ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to KJ Cooking and Vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னலான ஒரு vlog தான் நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான வீடியோ. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க, சரியா? இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இது வந்து நொங்கு. கன்னியாகுமரி நம்ம மாவட்டத்தில் வந்து ரொம்பவே ஃபேமஸ் தான் இது நொங்கு. நொங்கு சர்பத்தெல்லாம் வந்து தெரியாத ஆட்களே இருக்காது. நொங்கு சர்பத்து நம்ம நாகர்கோவில் சைட்ல எல்லாம் போயாச்சுன்னா நிறைய இடத்துல வந்து நொங்கு சர்பத்தெல்லாம் வந்து சேல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாகர்கோயிலுக்கெல்லாம் போகும்போதெல்லாம் வாங்கி நம்ம வந்து நொங்கு சர்பத்து சாப்பிடுவோம். அதே போல் முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கானியும் நொங்குமா சாப்பிடுவாங்க. நாங்கள் இன்னைக்கு அக்கானியும் நொங்கும், அதுக்கு அடுத்து வந்து சர்பத்தம் போட்டு இன்னைக்கு வந்து நொங்கு சர்பத்தும் அப்புறமா அக்கானி நொங்கும் வந்து நாங்கள் இன்னைக்கு சாப்பிட போகிறோம். அதுதான் இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நொங்கை வந்து கட் பண்ணிகிட்டே இருக்கோம். இங்கே பாருங்கள், நொங்கு எல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலி நொங்கு வந்து நாங்கள் கடையிலேருந்து தான் வாங்கினோம். இந்த அக்கானி வந்து எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க. தென்னங்குருத்து சாப்பிட்ற அந்த வீடியோவும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் வந்து ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. ஸோ ரொம்ப ஹெல்த்தானது. நிறைய ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது என்னன்னே தெரியாது. நிறைய பேர் சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க. ஆக்சுவலி நாகர்கோவில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து தென்னங்குருந்து பனங்குருந்து இதெல்லாம் நல்லா சாப்பிட்ருவாங்க. இயற்கையான ஃபுட் அது. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து லாஸ்ட் வந்து ஒரு குருந்து மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்க, அது சாப்பிடறதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, குருந்து ஒரு ஆள் கொண்டு தந்தாங்க. எங்களுக்கு தென்னை முறிச்சாங்க. இது தென்னை குருந்து. இது
ஸ்வீட்.
தென்னை குருந்து ஒருத்தவங்க வந்து பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு தந்தாங்க. நான் இப்போ இதை கட் பண்ண போகிறேன். சும்மா டேஸ்ட்டு. நான் இல்லை போல் இதை கட் பண்ணி சாப்பிட்டுட்டேன் ஏற்கனவே. இங்கே பாருங்க, இதுதான் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி இதுவும் நல்லாயிருக்கும். நல்லா இருக்குல்ல? என்ன, இதுவும் நல்லாயிருக்கும். இந்த மட்டை மாதிரி இருக்கிறது இதுவும் நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே இருக்கிறது நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட்டு இது இருக்கட்டும். இது ஓப்பன் பண்ணுவோமா? இதெல்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் நல்லது. இதுக்கு மேலே என்ன இருக்கிறது தான் கட்டியாக இருக்குது, இதெல்லாம் தின்ன முடியாது. இதெல்லாம் குருந்து தான். இதெல்லாம் கட் பண்ணுவோம்.
பாருங்க, சூப்பராக இருக்கு. என்ன இருக்குல்ல, இதுக்கு மேலே இருக்க இது கட்டியாக இருக்குது, இது தேவையில்லை, இதெல்லாம் நம்ம எடுத்து தள்ளிடலாம். அப்புறம் அந்த அக்கானியும் எடுத்துட்டு வா. அப்புறம் அக்கானியும் எங்களுக்கு கிடச்சிது. அக்கானியும் ஒருத்தங்க வாங்கிட்டாங்க, ஃப்ரிட்ஜில் இருக்கு. இதெல்லாம் சாப்பிடவே முடியாது. இது எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது சாப்பிட்டு பார்ப்போமா? நல்லா இருக்காது. இது மட்டை. நல்லாவும் இருக்கு, கொஞ்சம் கட்டியாக இருக்கு, கடுகடுன்னு இருக்கு. Wow, super. வாங்க, இதெல்லாம் எடுக்கலாம். பாருங்க, இது மட்டை. இது வந்து இது ஒரு தென்னில் உள்ள லாஸ்ட் வர மட்டை. இது குருத்து என்ன பாருங்க, அந்த ஓலை, குருந்து ஓலை பாருங்களா. இது வந்து அந்த குருந்து ஓலை உள்ளே இருக்கும் இல்லை, குருந்து ஓலை. அது இதுதான் ரொம்ப டேஸ்டாக இருக்கும் சாப்பிடுறது. ஒரு ஓலை சூப்பராக இருக்குல்ல? வா, போச்சு போச்சு போச்சு, உடஞ்சி போச்சு. இதான் குருத்து ஓலை. குருத்து ஓலை நம்மளை சாப்பிட்டு. இது அடுத்த ஸ்டெப் பாருங்க, இதுக்குள்ளால இருக்கும் பாருங்களா. இதுதான் உண்மையாவே சூப்பர் குருந்து. பாருங்க, இது வந்து ஒரு பீஸு. இது இந்த சைடில் இருக்கிறது கூட இது கூட நல்லா தான் இருக்கும். இந்த இது இருக்குல்ல, இது நல்லா தான் இருக்கும். இதுக்குள்ளால இருக்கிறது தான் குருந்து. அது உண்மையாவே வாவ், சூப்பராக இருந்த மாதிரி இருக்கும். அப்படி நல்லா இருக்கும்.
எப்படி நல்லா இருக்கும்?
பாத்திரம் நிறைய வச்சுருந்தேன். அப்படியே காலி ஆகிட்டே இருக்கும். நானும் சாப்பிட்டுட்டே தான் வீடியோ எடுக்கேன். சூப்பர். நாங்கள் இன்னைக்கு சாப்பிட்ற எல்லாமே வந்து இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபுட்டு தான். எல்லாம் கட் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து சர்பத்து செஞ்சிடலாம். வெளியில் வச்சு தான் நொங்கு கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். வெளியில் பயங்கர வெயில், அதனால சரி வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாயை விரிச்சு போட்டுட்டு நொங்கெல்லாம் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
இது வந்து நிறைய பேருக்கு சாப்பிட்ருப்பீங்க. நொங்கு வந்து இந்த அக்கானியை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. நாங்கள் லீவுக்கு வரும்போது இது மாதிரி தெரிஞ்சவங்க யாராவது வந்து நமக்கு வாங்கி கொடுப்பாங்க. பிள்ளைங்களெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கிடைக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தருவாங்க. இந்த முறை அப்படிதான். அந்த குருந்து, அப்புறம் வந்து இந்த அக்கானி, இது எல்லாமே வந்து நாங்கள் லீவுக்கு வந்ததுனால அப்படி வாங்கி கொடுத்தாங்க, வந்திருக்கோம் அப்படின்னு அறிஞ்சிட்டு. அதுதான். இப்போ பாருங்க, நொங்கெல்லாம் வந்து அது டைனிங் டேபிள்ல கொண்டு ஃபஸ்ட்டு ஒன்று எனக்கு கட் பண்ணிட்டோம் பாருங்களேன். அது வந்து கடுக்கா, அது வந்து ஏமாத்திட்டாங்க. நம்ம இப்படி தான் ஏமாற்றுவாங்க. ஒரு கொலையில் இருக்கும்போது சிலது வந்து நொங்கு இருக்கும், சிலது வந்து கடுக்காயாக தான் இருக்கும்.
டாடி, அது எனக்கு வேணும்.
நம்ம வந்து பார்த்து இது பண்ண முடியாது.
அப்படியே வேணும்.
இது வந்து இந்த நொங்கு வந்து நம்ம அப்படியேவும் ஸ்பூன் வச்சு பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இல்லை அக்கானியில் போட்டு பாருங்களா, பாருங்க சூப்பராக வந்து இருக்குது. இதில் வந்து 3 கண் இருக்குது. பெரிய நொங்கு அதனால 3 கண் இருக்குது.
இங்க ஸ்பூன் இருக்கு, இங்க ஸ்பூன் இருக்கு.
எனக்கு
நான் உனக்கு என்ன பண்றேன்?
அதான் வளைஞ்சிட்டு விளையாத்தது பார்த்து எடுங்களா. அதான் வளைஞ்சது, அதான் வளைஞ்சிட்டு, அதை வேண்டாம்.
அதுல இருக்கு.
ஏமாத்திட்டாங்க.
இந்த ஷர்ட்.
பாருங்க, 2 எண்ணம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட்
இதுவும் வேஸ்ட் தான் நினைக்கிறேன்.
நான் உனக்கு முன்னாடியே சாப்பிட்ருக்கேன், எனக்கும் தெரியும்.
என்ன இது நொங்கு தானா? நொங்கா கடுக்காயா?
நீ சின்ன வயசுல எல்லாம் சாப்பிடறதுக்கு வரவே மாட்டேன்.
ஆ,
உனக்கு ஞாபகம் இருக்கா?
எனக்கு பிடிக்கும்.
தரையில போட்டுட்டுறாங்க.
டாடி, எனக்கு வேற ஒன்று வெட்டிட்டாங்க.
3 வந்து கடுக்கா. இங்க பாருங்க, இது நல்லாவே இருக்காது. நம்ம வந்து தெரியாம இது வாங்கினது.
இந்தா.
பார்த்து வாங்கினாலும் எப்படினாலும் மாட்ட தான் செய்யுது நொங்கு. பாருங்களேன், நொங்கு வந்து ஆக்சுவலி இப்படி தான் இருக்கும். இங்க பாருங்க, இந்த கண்ணு வந்து எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
இதை ஓப்பன் பண்ணா தண்ணி வரும்.
இதை ஓப்பன் பண்ணால் இதில் வந்து இதில் உள்ள தண்ணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லதும் கூடாது. சின்ன சின்ன பேபி இருப்பாங்கல்ல, சின்ன பேபிஸ், அது அவங்களுக்கு கூட இது கொடுக்கலாம். இதில் உள்ள தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல சத்தானது இது. இங்கே ஒன்று வெட்டி வச்சிருக்கு. ஸோ இனி இருக்கிறது 2-3 வந்து சின்ன சைஸ் உள்ளதெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து
இதுல நீ கொஞ்சம் சர்பத் ஊத்தணும் பாரு.
இவ்வளோ நம்ம நொங்கு எவ்வளோன்னு வாங்கணும்?
இது 200 ரூபா.
200 ரூபா. இந்த ஒரு கொலை நொங்க வந்து 200 ரூபான்னு நாங்கள் வாங்கினோம். அதில் பார்த்துக்கோங்க, 4 எண்ணம் வந்து கடுக்காயிடுச்சு. எங்கள் ஆசையை இதான மாதிரி இருக்குது. இப்போ பாருங்க, ஆசையாட்டு வந்து நொங்கு சர்பத்து சாப்பிடணும், அக்கானியெல்லாம் கிடச்சதுனால அக்கானியில் போட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு எல்லாம். அக்கானி இது வந்து 2 லிட்டர். இதில் வந்து கொஞ்சம் குடிச்சிட்டோம், மிச்சம் அப்படியே இருக்குது பாருங்க. ஆடை மாதிரி இருக்கிறது எடுக்காது.
அம்மா, இது காமிங்க.
இது புதுவிதமான நொங்கு சர்பத்து சாப்பிடும் முறை. இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. இதான் புதிய முறை. இது புதிய முறையில் வந்து நொங்கு வாங்கிட்டு உள்ள சர்பத்தை ஊற்றி அப்படி குடிக்கும் முறை இது.
இதுல வை. இங்க வா, நீங்க வா இங்க கொஞ்சம்.
எனக்கு தான் இது வேணும்.
இந்த அக்கானில கொஞ்சம் ஊற்றி தான் ஒரு பாத்திரம் கொடு டேடிட்ட. அபி ஒரு பாத்திரம் கொடு. அதில் இருக்க டஸ்ட் எல்லாம் எடுத்துங்க. அதில் இது கிடக்குது. கொஞ்சம் அக்கானி ஊற்றிட்டு கொஞ்சம் ரெண்டு நொங்க வந்து அதில் இலக்கி போடுங்க. அது சின்னது
கடுக்கா.
கட்டுக்கு அடுத்தனா சிட்டியாக ஏமாற்றிட்டாங்க. எப்போ நாகர்கோயிலேருந்து வாங்கினேன், இங்கேருந்து வாங்கவே கூடாது.
ஆ.
இங்கேருந்து வாங்குறதெல்லாம் ஏமாற்றுவாங்க லோக்கலில். நாகர்கோயிலன்னா அடிக்கடி சேல் ஆகிட்டே இருக்கும் இல்லை அவங்கள்ட்ட இலசு. இதில் வந்து நொங்கு வந்து இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். இது வந்து கடுக்கா, இது பார்த்தீங்களா? இது வந்து கடுக்கா. இதில் வந்து நம்ம வந்து இப்போ அக்கானி ஊற்றிடலாம். ஓ, அது அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் அக்கானி வேண்டாமா, அவங்க வந்து சர்பத்து வச்சு தான் சாப்பிடுவாங்களாமா. அதனால் எங்களுக்கு
இது ஒரு வெளியே ஒன்று போட்டு
முடியும்.
இது உண்மையவே ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இது வந்து அக்கானியும் இது நொங்கும் வந்து இது வந்து அக்கானியும் நொங்கு மட்டும் தான் நான் குடிக்கிறேன். பசங்களுக்கு வந்து அக்கானியில் போடாமல் நொங்கு சாப்பிட்டாங்க, நொங்கு சர்பத்து கூட சாப்பிட்டாங்க. நான் வந்து நொங்கு சர்பத்து சாப்பிடல, இது அக்கானி கூட போட்டு சாப்பிட்டேன். ஏன்னா நிறைய வருஷம் ஆயிடுச்சு இது மாதிரி அக்கானியில் நொங்கு போட்டு சாப்பிட்டு நிறைய வருஷம் ஆயிட்டு. நம்ம எப்பமாவது இங்கே லீவுக்கு வரும்போது தருவாங்க.
நல்லா இருக்கா?
ஆனால் வந்து சில சம்டைம் வந்து அக்கானி கிடச்சுன்னா நொங்கு கிடைக்காது, நொங்கு கிடைச்சா அக்கானி கிடைக்காது. நம்ம கடையில் பார்த்து வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைம் இருக்காது. இந்த லாங் லீவானால எல்லாமே எங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னலான ஃபுட்டெல்லாம் நல்லா கிடச்சிது, நல்லா சாப்பிட்டோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நொங்கு வந்து நம்ம பார்த்து இலசு அந்த கொலை பார்த்து வாங்கணும். எங்களுக்கு தெரியாததுனால அது ஏமாந்துட்டோம், நிறைய கடுக்காயிட்டு. ஸோ பார்த்து வாங்கணும். ஏன்னா பிள்ளைங்க வந்து அக்கானி கூட இது குடிக்க இல்லையா, அவங்க வந்து நொங்கு கட் பண்ணி கொடுக்கும்போது அதில் உள்ள கண் இருக்குதுல்ல, அதிலே வந்து சர்பத்தை ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாங்க. அது அவங்களுக்கு டேஸ்ட்டு, அவங்க அந்த மாதிரி குடிக்கிறாங்க. நான் வந்து அக்கானி நொங்கு தான் குடித்தேன். இது நான் இன்னைக்கு வீடியோ ரொம்பவே சூப்பரான வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி அக்கானி நொங்கெல்லாம் கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி குடிங்க. ஏன்னா நியூ ஜெனரேஷன் பிள்ளைங்களுக்கெல்லாம் இது தெரியவே இல்லை. நான் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அக்கானியெல்லாம் நிறைய குடிச்சிருக்கேன், ஒரிஜினல் அக்கானி. அப்புறம் நொங்கு நிறைய கிடைக்கும், நிறைய அந்த அக்கானிலே நிறைய வச்சு சாப்பிடுவாங்க.
ஸோ இப்போ அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு இதுக்கு ஸ்மெல்லே பிடிக்க மாட்டேங்குது. அக்கானிக்கு ஸ்மெல்லு எனக்கு பிடிக்கல, அந்த ஸ்மெல்லே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலி அக்கானியில் வந்து நிறைய கால்சியம் இருக்குது, கண்டிப்பாக வாங்கி குடிங்க. ஆனால் ஒரிஜினல் கிடச்சுனா ரொம்ப நல்லது, வாங்கி குடிங்க. அதே போல் நொங்கும் வந்து ரொம்ப நல்லது தான். அதே போல் தென்னங்குருந்து வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது. நமக்கு வந்து காட் வந்து இயற்கையாக தருது. நிறைய இந்த மரம் எல்லாம் முறிக்கவங்க, சிலவங்க தென்னெல்லாம் முறிப்பாங்க. ஸோ நம்ம சொல்லி வச்சு அவங்கள்ட்ட வாங்கியாச்சுன்னா சூப்பராக தருவாங்க. இதுதான் இன்னைக்கு வீடியோ. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. போடுற விலாகு, அப்புறமா வந்து விலாகு எனக்கு கொஞ்ச நாள் விலாகு போட்டு அப்புறமா வந்து குக்கிங் வீடியோவும் போடுவேன். சரியா? சமையல் வீடியோவும் போடுவேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோவும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.